இந்த வீடியோ திருவிடைக்கழி முருகன் கோவிலை பற்றியது. இந்த கோவிலுக்கு ஒருமுறை சென்று வந்தால் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் நிகழும் என்று கூறப்படுகிறது. முக்கிய அம்சங்கள்: முருகனின் திருவடிகள் பற்ற இரண்டு தளங்கள். தமிழ்நாட்டில் முருகனின் அறுபடை வீடுகளுக்கு அப்பால் அவரது திருவடிகள் பற்ற இரண்டு தளங்கள் மட்டுமே உள்ளன. அவை வள்ளிமலையும் திருவிடைக்கழியும் ஆகும். பாவ நிவர்த்தி ஸ்தலம். முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்த பிறகு அவனது மகன் இரண்யாசுரன் மாயசுரா மீனாக உருமாறி பூம்புகார் கீழ சமுத்திரத்தில் பதுங்கி உயிர்களை துன்புறுத்தினான். முருகப்பெருமான் தன் வேலால் அவனையும் வீழ்த்தினார். ஆனால் சிவபக்தனானதால் முருகப்பெருமானுக்கு பாவம் ஏற்பட்டது. பராசக்தியின் ஆலோசனையால் திருவிடைக்கழியில் குராமரத்தடியில் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து பாவம் நீக்கினார். ராகு தோஷ நிவர்த்தி தலம். இங்கு ராகு பகவானும் தோஷ நிவர்த்தி பெற்றதால் இது ராகு தோஷ நிவர்த்தி தலமாக விளங்குகிறது. நன்மைகள்: இங்கு வந்து வேண்டினால் திருமணம் மற்றும் தம்பதி ஒற்றுமை கிடைக்கும்.